Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிஷோர் கே சுவாமி எடுத்த கருத்து கணிப்பில் சீமானுக்கு அடித்த ஜாக்பாட். இனி நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி அப்படிங்கிறது இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு உச்சத்தை அடைஞ்சிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி அப்படிங்கிறது 16% தொட்டுட்டு அப்படிங்கிறத தேர்தல் அரசியல் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதாரமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு தரப்பினர் கருத்து கணிப்பு அப்படின்ட்டு களத்துல என்ன மாதிரியான ஒரு நிலவரம் இருக்கு அப்படிங்கிறதையும் அலசி ஆராய்ந்துட்டு இருக்காங்க. அதுல நாம் தமிழர் கட்சிக்காக ரெடிகள் நிறுவனம் தொடர்ந்து பல்வேறு விதமான கருத்து கணிப்புகளை எடுத்து சீமானுக்கு அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ கிஷோர் கே சுவாமி அவர்கள் மற்றும் அவருடைய நண்பர் ஸ்பைக் மீடியா அப்படின்ட்டு எடுக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு அவருடைய இடமலம் வலையில நேற்றைய தினம் ஒளிபரப்பியிருந்தாங்க. இதுல இன்னும் பல்வேறு டேட்டாஸ் அவர்கள் வரக்கூடிய நாட்கள்ல வெளியிடுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அதுல திமுக அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பெரிய அளவு இருக்கிறதா கோடிட்டு காட்டப்பட்டிருந்துச்சு. அதை தாண்டி ஒரு சிறந்த எதிர்க்கட்சியாக இங்க அதிமுக செயல்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்விக்குமே பாதிக்கு பாதி மக்கள் செயல்படல அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. சோ இதன் மூலமாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு புதிய ஆற்றலுக்கான தேடல் அப்படிங்கிறது அதிகம் இருக்கிறது கண்கூடா தெரியுது. அதுவும் இதுவரைக்கும் இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி போகாம தனித்து தன்னுடைய ஆற்றலை ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் நிரூபித்து வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக ஒரு பெரிய உயரத்தை அடையும் அப்படிங்கிறதும் இவர்களுடைய இந்த கருத்து கணிப்பின் மூலமாக தெல்ல தெளிவாகுது. அதுலயும் ரொம்ப முக்கியமா விஜய் போன்றவர்கள்லாம் தனித்து நின்றா இங்க எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறதையும் அவர்களுடைய கணிப்பின் மூலமாக அறிய முடியுது. சோ விஜய் போன்றவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு பெரிய கட்சியின் நிழலாக தான் தேர்தல் அரசியல மாறி போவாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு தனித்த பேராற்றலாக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு பெரும்பாலான மக்களின் வாக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது அவர்களின் டேட்டாஸ் மூலமாக தெல்ல தெளிவாக தெரியுது. சோ இது குறித்த தரவுகளை கிஷோர் கே சுவாமி அவர்கள் சீமானோட கொஞ்சம் நெருக்கமானவர் அப்படிங்கறதுனால சீமானுக்கும் அனுப்பியதாக சொல்லப்படுது. அதை சீமான் அவர்களும் பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்ததாகவும் சொல்றாங்க. சோ இந்த தரவுகளை மையமாக வைத்து நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை மிக தெளிவாக பிளான் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதுலயும் நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகள் தனித்து களமாடுறது மட்டும் இல்லாம இங்க அவர்கள் எடுக்கக்கூடிய இஷ்யூஸுமே ரொம்பவே டிஃபரெண்டா இருக்கு. இங்க எந்த கட்சியும் தொடாத விடயங்களை சீமான் அவர்கள் கரங்களில் எடுத்து மிக தீவிரமாக அதற்காக களமாடுவது அப்படிங்கிறது சீமானுக்கான அந்த ஆதரவு அலையை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் தேர்தல் வியூக நிபுணர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அது நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்கள் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்புகள்ல மிகப்பெரிய அளவு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறது இல்லை. சோ நாம் தமிழர் கட்சியின் அந்த அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் வேகம் எடுத்து திமுகவை வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்த ஒரு கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சியை வரக்கூடிய 2026 தேர்தலுக்கு முன்னாடியே மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி, வணக்கம்.